வணக்கம். நாலடியாரில் திருக்குறளைப் போலவே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பால்கள் உள்ளன. அவற்றுள் அறத்துப்பாலில் துறவற இயலையும் இல்லற இயலையும் பார்த்து முடித்து, பொருட்பாலில் அரசியல் பார்த்தோம், பிறகு நட்பியல் பார்த்தோம். இப்பொழுது இன்பவியல் என்ற மூன்றாவது இயலுக்குள் நுழைய இருக்கிறோம். இன்பவியல் என்பதற்கு மகிழ்ச்சியை பற்றிய பிரிவு என்பது பொருளாம். அதாவது மனிதரின் மனத்திற்கு இன்பம் உண்டாகும் வகைகளை பற்றி கூறும் பாகம். அவ்வகைகள் இதில் அறிவுடைமை, அறிவு இன்மை, நன்றியில் செல்வம் என்னும் மூன்று அதிகாரங்களால் கூறப்படுகின்றன. இவற்றுள் முதல் அதிகாரம் உடன்பாடாகவும் மற்ற இரண்டு அதிகாரங்களும் எதிர்மறையாகவும் அமைந்து அந்த இன்ப இயலை பற்றி கூறுவனவாம். அறிவுடைமையால் இன்பம் உண்டு என்பதும் அறிவின்மை, நன்றியில் செல்வம் ஆகியவற்றால் இன்பம் இல்லை என்பதும் விளக்கப்படுகின்றன. இவற்றால் இன்பம் உண்டாகும் வகைகள் புலனாகும். இங்கே இன்பம் என்பது அதற்கு காரணமாகிய செயல் பொருள்களை உணர்த்தி நின்றது. நட்பினர் துணையால் சிறந்த காரியங்களைச் செய்து இன்புறல் அமையும். ஆதலின் நட்பியலின் பின் இந்த இன்ப இயல் வைக்கப்பட்டது. இந்த இன்ப இயலில் முதல் அதிகாரம், அதாவது இருபத்தி ஐந்தாவது அதிகாரமாக அறிவு உடைமை அமைகிறது. அறிவு உடைமையாவது அறிவுடைய தன்மை. இந்த அறிவுடைய தன்மை அந்த தன்மையோடு கூடி செய்யும் காரியங்களை உணர்த்தும். இந்த அதிகாரம் அவ்வாறு அறிவுடைமையோடு கூடி செய்கின்ற காரியங்களை கூறுவதனால் இந்த பெயர் பெற்றது. கூடுகின்ற நட்பு இன்னது, கூடக்கூடாத நட்பு கூடாத நட்பு இன்னது என ஆராய்ந்து இன்பம் அடைவதற்கு அறிவுடைமையே இன்றியமையாதது. ஆகலின் இந்த கூடா நட்புக்கு பின்னாடி இந்த அதிகாரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அறிவுன்னா என்ன? நன்மை தீமைகளை பகுத்து உணரும் ஞானம் அப்படின்னு வச்சுக்கலாம். சென்ற இடத்து செலவிடாது தீதூரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று வள்ளுவ பெருமானும் சொல்லுவார். இது வந்து இயற்கை அறிவோடு சேர்ந்த செயற்கை அறிவு. இது மனிதரால் மேம்படுத்தி கொள்ளக்கூடியது. இந்த செயற்கை அறிவு அல்லது அறிவுடைமைங்கிறது கல்வி, கேள்வி மற்றும் அனுபவங்களினால் மேம்படுத்தி கொள்ளக்கூடியது. இந்த அதிகாரத்தில் இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் முதலாவது பாடலை இப்பொழுது பார்க்கலாம். பகைவர் பணிவிட நோக்கி தகவுடையார் தாமேயும் நாணி தலை செல்லார் காணாய் இளம்பிறை யாயக்கால் திங்களைச் சேராது அணங்கு அருந்து துப்பினரா. இப்பொழுது இந்த பாடலின் ஈற்றடிக்கு செல்வோம். அணங்கு அருந் துப்பின் அரா என்று உள்ளது. அணங்குனா வருந்துதல், அருனா இன்மை, இல்லாத. அப்போ அணங்கு அரு அப்படின்னா பிறர் துன்பத்திற்கு வருந்துதல் இல்லாத அணங்கு அருண் துப்பின் அரா. துப்பின்னா துப்புன்னா வலிமையுடைய, அரா என்பது ராகு அப்படிங்கிற ஒரு கருணாக பாம்பு, ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அதாவது நம்ம நாட்டில் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னன்னா, சூரிய கிரகணம் நடக்கும் பொழுது சந்திரனுடைய நிழல் வந்து சூரியனை மறைக்கும். சந்திர கிரகணம் நடக்கும் பொழுது பூமியினுடைய நிழல் வந்து அந்த சந்திரனை மறைக்கும். இவ்வாறு சூரியனை மறைக்கும் அந்த நிழலுக்கு கேது என்றும், கேதுங்கிறது ஒரு செம்பாம்பு, சந்திரனை மறைக்கும் அந்த நிழலை ராகு என்னும் கரும்பாம்பு என்றும், இவை சூரிய சந்திரர்களோடு தமக்கு ஏற்பட்ட பகையால் அவர்களை வருத்துகின்றன என்பதும் நமது புராணங்கள் கூறும் செய்தி. அதாவது தேவர்கள் வந்து திருப்பால் கடலை கடைந்து அமுதம் எடுத்த காலத்தில் மகாவிஷ்ணு தேவர்களை ஒரு பக்கத்தில் வேறாக வைத்து அவர்களுக்கு அதனை பகிர்ந்து கொடுக்க, ஒரு அசுரன் வந்து சூரிய சந்திரர்களுக்கு நடுவில் தேவ வடிவெடுத்து வந்து கையேந்த அவனை சூரிய சந்திரர்கள் திருமாலுக்கு உணர்த்தினார்களாம். உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அசுரனை தலைவேறு உடல் வேறாகும்படி ரெண்டா வெட்டுறார். வெட்டும் பொழுது அவன் ராகு கேது என்னும் இரண்டு கிரகங்களாயினான் என்பதும், அவ்விரண்டும் சூரிய சந்திரருக்கு மேற்கூறிய காரணத்தால் பகையாயின என்பதும் புராணம் சொல்லும் செய்தி. இந்த ராகு கேதுக்கள், இந்த கேதுக்களை வந்து இந்த சாயா கிரகம் அப்படின்னெல்லாம் வந்து ஜோதிட நூல்கள் சொல்லுது. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அணங்கு அரு துப்பின் அரா அப்படின்னா பிறருடைய துன்பத்தை கண்டு வருந்தாத வலிமையுடைய அந்த கருணாகம் என்ன பண்ணுமாமா, திங்களை இளம் பிறை ஆயக்கால் சேராது அப்படின்னு இருக்கு பாருங்க. இளம்பிறை ஆயக்கால் திங்களை சேராதுன்னு இருக்குது. அப்படின்னா அந்த நிலவை கூட அது முழுமதியாக வரும்போது தான் அது போய் அதை தொந்தரவு பண்ணும். அது வந்து இளமதியாக இருக்கும் பொழுது, இளம்பிறை இருக்கும்போது அது தொந்தரவு செய்யாது. அப்படிப்பட்ட தன்மை உடையது. அதே போல பகைவர் பணிவிடம் நோக்கி தகவுடையார் தாமேயும் நாணி தலை செல்லார் அப்படிங்கிற. தகவு உடையார்னா அறிவு பெற்றிருத்தலா ஆகிய நல்ல தன்மையை உடையவர்களா தகவுடையவர்கள். பகைவர் பணிவிடம் நோக்கினா பகைவர்கள் எதிரிகளுடைய அவர்கள் தாழ்ந்து போயிருக்கின்ற நிலையை பார்த்து இப்போ நம்ம இவர்களை வெல்வது எளிது என்று தாமே நாணி, தமக்குள் தாங்களே நாணி அதை செய்வதற்கு வெட்கப்பட்டு தலை செல்லார். தலை செல்லார்னா வெல்வதற்கு அவர்களிடம் போக மாட்டார்கள். அவர்கள் வலிமையாக இருக்கும்போது தான் அவர்களை போரிட்டு வெல்ல நினைப்பார்களே தவிர, அதுதான் பெருமை என்று நினைப்பார்களே தவிர, அவர்கள் தாழ்ந்து போயிருக்கின்ற நிலையில் அவர்களை வெல்ல கருத மாட்டார்கள் அப்படிங்கிறது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது.